இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டில் அமெரிக்க நாட்டின் குடியுரிமையை ஐம்பத்தொன்பதாயிரத்து நூறு இந்தியர்கள் பெற்றுள்ளதாக தெரியவந்துள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டில் அமெரிக்க நாடானது எட்டு புள்ளி ஏழு லட்சம் வெளிநாட்டவர்களுக்கு அமெரிக்க குடியுரிமையை வழங்கியுள்ளது. இதில் ஐம்பத்தொன்பதாயிரத்து நூறு பேர் இந்திய நாட்டைச் சேர்ந்தவர்களாகும்.
நாடு முழுவதும் பன்னிரண்டாவது வேலைவாய்ப்பு திருவிழா ரோஜ்கார் மேளா நேற்று நடைபெற்றது. இதில் ஒரு லட்சத்துக்கும் மேற்பட்ட இளைஞர்களுக்கு பணி நியமன ஆணைகளை வழங்கும் நிகழ்ச்சியை பிரதமர் நரேந்திர மோடி காணொலி வாயிலாக தொடங்கி வைத்தார். ஆவடியில் உள்ள மத்திய ரிசர்வ் காவல் படை மையத்தில் நடைபெற்ற வேலைவாய்ப்பு திருவிழாவில் நூற்று தொன்னூற்றொன்று பேருக்கு பணி நியமன ஆணைகளை மத்திய சமூக நீதி மற்றும் அதிகாரமளித்தல் துறை இணையமைச்சர் ஏ நாராயணசாமி வழங்கினார். மத்திய ஆயுதக் காவல் படைகள், இந்திய கடலோரக் காவல் படை, பொதுத்துறை வங்கிகள், அஞ்சல் துறை, நிதித்துறை மற்றும் பாதுகாப்புத் துறையில் சேர்வதற்கான பணி நியமன ஆணைகளை அமைச்சர் வழங்கினார்.
தமிழகத்தைச் சேர்ந்த பதினொன்று மீனவர்கள் அரபிக் கடலில் மீன் பிடித்துக் கொண்டிருந்தனர். கடந்த ஐந்தாம் தேதி அவர்களது விசைப்படகின் இன்ஜினில் திடீரென கோளாறு ஏற்பட்டது. இதன் காரணமாக பதினொன்று தமிழக மீனவர்களும் நடுக்கடலில் தத்தளித்தனர். அந்த வழியாக சென்ற இந்திய கடலோர காவல் படையின் விக்ரம் ரோந்து கப்பலை சேர்ந்த அதிகாரிகளால் தமிழக மீனவர்கள் பத்திரமாக மீட்கப்பட்டனர். அவர்களை மீட்ட இந்திய கடலோர காவல் படைக்கு பாராட்டுகள் குவிந்து வருகின்றன.
குறைந்த கட்டணத்தில் விமான சேவை வழங்கி வரும் ஸ்பைஸ்ஜெட் நிதி நெருக்கடியில் சிக்கித் தவிப்பதால் கடுமையான சிக்கன நடவடிக்கைகளை எடுக்க முடிவு செய்துள்ளது. அதன் ஒரு பகுதியாக ஆயிரத்து நானூறு பணியாளர்களை நீக்க அந்த நிறுவனம் முடிவு செய்துள்ளது. மொத்தம் ஒன்பதாயிரம் ஊழியர்கள் அந்நிறுவனத்தில் பணிபுரிந்து வரும் நிலையில் அதில் சுமார் பதினைந்து சதவீத பணியாளர்களை வீட்டுக்கு அனுப்ப அந்நிறுவனம் திட்டமிட்டுள்ளது. இதன் மூலம் ஆண்டுக்கு பன்னிரண்டு மில்லியன் டாலரை, அதாவது இந்திய மதிப்பில் சுமார் நூறு கோடி ரூபாயை மிச்சப்படுத்த முடிவு செய்துள்ளது.
சென்னை மாநகராட்சி முன்னாள் மேயர் சைதை துரைசாமியின் மகன் வெற்றி வயது நாற்பத்தைந்து விலங்குகளை படம் எடுப்பதற்காக தனது நண்பர் கோபிநாத்துடன் இமாச்சல பிரதேசத்துக்கு சென்றார். கடந்த நான்காம் தேதி மாலை கசானலா பகுதியில் காரில் சென்று கொண்டிருந்தபோது கார் கட்டுப்பாட்டை இழந்து சாலையை ஒட்டியிருந்த சட்லெஜ் ஆற்றில் கவிழ்ந்துள்ளது. சுமார் ஐம்பது அடி பள்ளத்தில் உருண்டு சென்ற கார் நீரில் மூழ்கியது. படுகாயங்களுடன் மீட்கப்பட்ட நண்பர் கோபிநாத் அங்குள்ள தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார்.
உள்ளூர் கார் ஓட்டுநர் மற்றும் வெற்றி இருவரை காணவில்லை. சைதை துரைசாமி மகன் வெற்றியை தேடும் பணியில் அம்மாநில போலீசார், இராணுவம், பேரிடர் மீட்புப் படையினர் மற்றும் அப்பகுதி பழங்குடியின மக்கள் ஈடுபடத் தொடங்கினர். சட்லெஜ் ஆற்றில் பாறையின் அடியில் சிக்கியிருந்த உடல் ஒன்றை ஆழ்கடல் நீச்சல் வீரர்கள் மீட்டனர். அந்த உடல் வெற்றியின் உடல் என்பது உறுதி செய்யப்பட்டது. வெற்றியின் உடலை சென்னை கொண்டு வருவதற்கான ஏற்பாடு செய்யப்பட்டு வருகிறது. வெற்றிக்கு மனைவி மற்றும் இரண்டு மகன்கள் உள்ளனர்.
கால்பந்து போட்டியின் போது ஆடுகளத்தில் மின்னல் தாக்கி கால்பந்து வீரர் ஒருவர் களத்தின் நடுவிலேயே உயிரிழந்த சோக சம்பவம் இந்தோனேசியாவில் நிகழ்ந்துள்ளது. பிப்ரவரி பதினொன்று இந்தோனேசியாவில் கால்பந்து போட்டி நடைபெற்றது. இந்த போட்டி நடந்து கொண்டிருக்கும் போது கால்பந்து வீரர் ஒருவர் மீது திடீரென மின்னல் தாக்கியதில் சுருண்டு விழுந்தார். உடனடியாக அவர் மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்லப்பட்டார். ஆனால் ஏற்கனவே அவர் உயிரிழந்து விட்டார் என்று மருத்துவர்கள் தெரிவித்துவிட்டனர்.
மதுரை மாநகராட்சியில் மாடு, நாய், பன்றி, குதிரை போன்றவை வளர்க்க ஆண்டுதோறும் கட்டணம் செலுத்தி உரிமம் பெறுவதோடு சாலைகளில் அவற்றை சுற்றித் திரிய விட்டால் இரண்டாயிரத்து ஐநூறு ரூபாய் முதல் இருபது ரூபாய் ஆயிரம் வரை அபராதம் விதிக்கப்படும் என கால்நடைகள் வளர்ப்போருக்கு மாநகராட்சி உத்தரவிட்டுள்ளது. மதுரை மாநகராட்சிக்குட்பட்ட சாலைகளில் கால்நடைகள் சுற்றித் திரிவது அதிகரித்துள்ளது. சாலைகளின் குறுக்கே அவை திடீரென்று புகுந்து விடுவதால் தடுமாறும் வாகன ஓட்டிகள் மற்ற வாகனங்கள் மீது மோதி விபத்துக்கு உள்ளாகின்றனர்.
சென்னை ஐடியின் முதலாவது வெளிநாட்டு வளாகமான சென்னை ஐடி சான்சிபார் வளாகத்தில் பேஸ் மற்றும் எம்டெக் படிப்புக்கு விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுவதாக சென்னை ஐடி தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக சென்னை ஐடி வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பு: சென்னை ஐடி சான்சிபார் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இருபத்தைந்து கல்வியாண்டுக்கான இரண்டாவது தொகுப்பு மாணவர் சேர்க்கைக்கு விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. விண்ணப்பங்கள் ஏற்கப்படும் இரு பாடத்திட்டங்கள் பேஸ் தரவு அறிவியல் மற்றும் செயற்கை நுண்ணறிவு, எம்டெக் தரவு அறிவியல் மற்றும்.